வணக்கம் மக்களே, நான் வந்து மதுரை கே புதூரில் வசிக்கிறேன். மதுரையில் சுற்றி ஒரு சுற்றுவட்டாரத்தில் யார் வேணாலும் வந்து எனக்கு கால் பண்ணலாம். எனக்கு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா கூட ஓகே தான். நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுறதுக்காக மண் விளக்கு இதெல்லாம் பயன்படுத்துவோம். இங்கே மண் விளக்கு 20 ரூபா 30 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அது இந்த இது பார்த்திங்க அப்படின்னா இது பித்தளையில் செஞ்சது. பித்தளை விளக்குகள்லாம் வாங்கி நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா வீட்டுக்கு நல்லது. நம்ம தீபம் ஏற்றுறது வந்து அது வந்து அந்த பயன்படுத்துகிறதும் வந்து எந்த குறையும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் திருப்பி திருப்பி நம்ம கழுவிட்டு பயன்படுத்திக்கிறலாம். இது மண் விளக்குலாம் அப்படி பயன்படுத்த முடியுமா என்னன்னு தெரியலை நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு லோ ப்ரைஸ்லேயே கிடைக்கிது. உங்களுக்கு இப்போ மீஷோ, ஃப்ளிப்கார்டு இதுகள்லாம் நீங்கள் வாங்கினாலுமே அந்த ரேட்டை விட வந்து நம்ம கொடுக்கலாம். இப்போ இதை இது ஒரு மாடலு. இது பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அப்படி கீழே வச்சுக்கிற மாதிரி எண்ணெய் நல்லா நிரம்ப ஊற்றி விளக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடலு. இந்த மாடல் பார்த்திங்கன்னா கீழே வந்து கால் வச்சு வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி விளக்கு வச்சு இது பண்ணிக்கிறலாம். இந்த மாடல் வேணும்னாலும் எத்தனை வேணுனாலும் எத்தனை பீஸ் வேணாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் இது ஒரு டிசைனிங்காக இருக்கும். சைட்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் பிடிச்சிருந்தாலும் இந்த மாடல் இது வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா குபேர விளக்குன்னு சொல்லி நம்மகிட்ட தனியாக ஒன்று இருக்குது. அது குபேர விளக்கு வீட்டில் ஏற்றிக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்திங்கன்னா இது குபேர விளக்கு. இந்த குபேர விளக்கு கொஞ்சம் கனமாகவும் கொஞ்சம் தடிமனாகவும் கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட வாயை பார்த்திங்கனாலே தெரியும். நார்மல் விளக்குக்கும் இந்த குபேர விளக்கோட வாய்க்கும் கொஞ்சம் மேல் நோக்கி இருக்கும். இதை பார்த்துக்கிங்கன்னா நல்லா பார்த்துக்குங்க. நல்லா வந்து எண்ணெயும் நிறையா நிரம்ப ஊற்றி விளக்கு ஏற்றலாம். இது எத்தனை தடவை வேணாலும் கழுவிக்கிறலாம். கழுவி விளக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வருஷக்கணக்கில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து தலைமுறை தலைமுறையாக பயன்படுத்தக்கூடிய பித்தளைகள். இந்த பித்தளை பாத்திரங்கள் வாங்கி வீட்டில் வச்சு விளக்கேற்றுனீங்க அப்படின்னா எத்தனை தலைமுறைகள் வேணாலும் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது போகும் வந்து இப்போ தங்கம், வெள்ளி இதுகள்லாம் வந்து எப்படி விலை ஏறிக்கிட்டே போகுதோ அதே மாதிரி பித்தளை ரேட்டும் விலை ஏறிக்கிட்டே தான் போகும். இது வந்து இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வந்து என் ஃப்ரெண்ட் மூலியமாக இது நமக்கு வந்திருக்கு. இதை வந்து யார் வேணாலும் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணாலும் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாக்ஸாக வேணும்னாலும் கொடுக்கலாம். ஒரு பாக்ஸாக நீங்கள் வாங்கும்போது இது ஒரு பீஸு அப்படின்னா 120 ரூபா வரும். பாக்ஸாக வாங்கினீங்க அப்படின்னா 100 ரூபா போட்டு 12 பீஸ் வரும். அதில் 12 பீஸுக்கு வந்து 100 ரூபா போட்டு 1200 ரூபா வரும் 12 பீஸு. அதே மாதிரி வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பீஸாக வாங்கினீங்க அப்படின்னா 70 ரூபா வரும். இது வந்து ஒரு பாக்ஸ் ஒரு கவரில் போட்டு கொடுப்பாங்க. 12 பீஸ் வரும். 55 ரூபாய்க்கு நம்ம இதை கொடுக்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 80 ரூபா வரும். 80 ரூபா இன்றைக்கி ஒரு மொத்தமாக செட்டாக வாங்கும்போது அப்படின்னா 70 ரூபா போட்டு ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி 70 ரூபா போட்டு இதை கொடுக்கலாம். நீங்கள் என்ன வேணுமான்னு சொல்லி நீங்கள் ஃபோன் அடித்து சொன்னீங்கன்னா என் நம்பரை வந்து டிபியில் நான் கொடுத்துருக்கேன்.